இன்றைக்கி சூப்பரான முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு முட்டை எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாலு கூட யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் ரெண்டு தான் யூஸ் பண்ணுறேன். கூடவே இரநூறு கிராம் சுகரையும் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஐம்பது கிராம் நெய்யில் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை இதில் போட்டு நல்லா பேட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இரநூறு கிராம் அன்ஸ்வீட்டன் கோவா எடுத்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ணதுக்கப்புறம் இதை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூவும் ஆட் பண்ணிக்கோங்க, அது கலருக்காகத்தான். இப் அடுத்தது இந்த பேட்டரை நான் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ நல்லா கொதித்து கொஞ்சமாக திக் கன்சிஸ்டன்சியில் வரும்போது நீங்கள் எடுத்து டின்னில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் மாறிடுச்சு. இதை நான் வந்து ஒரு டின்னில் போட்டு நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலே ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ப்ரௌன் கலர் லேயர் சூப்பராக வரும். மேலே நான் நட்ஸை தூவிக்கிட்டேன். இப்போ இது ஏர் ஃப்ரையரில் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரியில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் எடுத்திருக்கேன். இப்போது இதை லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான முட்டை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கட் ட்ரை பண்ணி பாருங்கள்.